வழக்குரைஞர் எம் சரவணன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. இன்று முன்னாள் பாரத பிரதமர் பண்டித JawaharlalNehru அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு trichy சேவா சங்கம் எதிரே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கலாம் என்று காங்கிரஸ் தொண்டர்களும் சென்றிருந்தேன். அங்கு கேட்டு பூட்டப்பட்டிருந்தது. இதை பராமரிப்பு யார் என்றால் trichy மாநகராட்சி தான். மாநகராட்சி அந்த ஜேஏ சம்மந்தப்பட்ட ஜேஏ கூப்பிட்டு கேட்கும்போது அவர் சொன்ன பதில் தான் எங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் வந்து இன்றைக்கி நேரு நினைவு தினமே தெரியலேங்கிறாரு. இது எவ்வளோ கொடுமையான விஷயம். ஒரு முன்னாள் பாரத பிரதமர், நாட்டை கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ஆண்டவர், அவர் நினைவு தினமே தெரியலங்கும்போது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி இதுதான் அப்படின்னா சரி சாவி கொண்டு வராங்க, சாவி கொண்டு வரல. வேறு வழி இல்லாமல் நாங்கள் இது பண்ணி உள்ளார போனோம். அங்கே உள்ளார போய் பார்க்கும்போது ஒரே மது பாட்டில்கள், கிளாஸு, குப்பை கூடமாக இருக்குது. பொதுவாக இந்த நேரு சிலைன்னு இல்லை, தேசியத்தில் இந்திரா காந்தி சிலையும் அப்படி தான் கிடக்கு, பெருந்தலைவர் காமராஜர் சிலையும் அப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து உரிய கார்பரேஷன் நிர்வகிக்கிறாங்க, உரிய முக்கியத்துவம் கொடுத்து அவங்களாம் ஒரு மரியாதைக்குரியவர்கள், கரெக்டாக பண்ணணும். இது பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநகராட்சி ஆணையரிடம் புகார் மனு கொடுத்துருக்கோம். இதே வந்து திராவிட கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களோட சிலைக்கெல்லாம் இந்த மொத நாளே போய் அவ்வளோ இது பண்ணி அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க திராவிட இதுனா. ஏன் தேசிய இதுக்கு இது பண்ணாமல் இருக்காங்கிறது எங்களுக்கு மிகுந்த வருத்தம். இதை வந்து இந்த குறை இருக்கக்கூடாது. வருங்காலங்கள் வந்து இது பண்ணி மாநகராட்சி ஆணையர்கிட்ட புகார் மனு கொடுத்துருக்கோம். நன்றி.